அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளைகள் நன்கு வளர, ஒரு குழந்தை வந்து நல்லா வளரணுன்னா நல்லா அறிவு வரணும், அது வந்து ப்ரெஷர் இல்லாத ஒரு வாழ்க்கை அதுக்கு அமையணும். அந்த குழந்தைக்கு வந்து படிப்புலையாகட்டும் நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கணும், பெற்றோர்களோட ப்ரெஷர்லாம் வளரணும். அது வந்து சேர்ற நண்பர்கள், போகும் இடம், பழகும் இடம், போகும் பாதை எல்லாமே வந்து எந்த இடையூறும் இல்லாமல் வாழ்க்கையில் அந்த பிள்ளைங்க வந்து அழுத்தம் இல்லாமல் படித்தாங்கன்னா நல்லா படித்து நல்லா வளருவாங்க. ஸோ அதே மாதிரி நல்ல நண்பர்கள் அவர்களுக்கு வேணும். வந்து தினமும் முறைப்படி பாராயணம் செய்து வந்தால் நல்லதே நடக்கும், நம்புங்கள். இந்த பதிவோடு குழந்தைகள் நன்றாக வளர தேவையான அபிராமி அந்தாதி ஐம்பத்தொம்பது பாடலை பதிவிட்டிருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள். தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லது, தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லது, ஈதல்லது என்றும் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன், நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன். ஒற்றை நீள் சிலையும் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கலராகி, அஞ்சு அம்பும் இக்கலராகி நின்றாய் அறியார் எனினும் நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே, பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே, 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 பாலரையே.